خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا نساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜலசானோ தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மாபெரும் கிருபையால் இந்த ஜும்மாவுடைய தினத்திலே அவன் நம்மீது கடமையாக்கியிருக்கக்கூடிய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதர்களை பொறுத்தவரைக்கும் அன்றாட வாழ்க்கையிலே தினந்தோறும் பல்வேறு பிரச்சனைகளை, சண்டை சச்சரவுகளை, கருத்து மோதல்களை எல்லாம் சந்தித்து வருகின்றார்கள். தன்னுடைய குடும்ப உறுப்பின உறுப்பினர்கள் மூலமாகவோ அவர்களுக்கு இடையில பிரச்சனை ஏற்படலாம். தன்னுடன் நெருங்கி பழகி இருக்கக்கூடிய நண்பர்களுடன் திடீரென்று ஏதாவது ஒரு விஷயத்திலே பிரச்சனை ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு பிணக்கு ஏற்படலாம். தன்னுடைய தெருவில் வசிக்கக்கூடிய அண்டை வீட்டார்களுடன் ஏதாவது ஒரு வகையிலே பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக அவர்களுக்கிடையிலே சண்டை சச்சரவு ஏற்படலாம். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வியாபாரம் செய்யும் பொழுது நுகர்வோர்களாக கஸ்டமர்களாக வரக்கூடிய மக்களுடன் ஏதாவது ஒரு விஷயத்திலே பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக சண்டைகள் சச்சரவுகள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கக்கூடியதை பார்க்க முடியுது. இப்படி பலதரப்பட்ட வகையிலே ஒரு மனிதன் பல்வேறு பிரச்சனைகளை ஒவ்வொரு நாள் அன்றாட வாழ்க்கையிலே சந்தித்துக் கொண்டிருக்கின்றான். மனிதர்களுக்கிடையிலே ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் ஒருவருக்கும் இன்னொருவருக்கும் இடையிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் இரு கூட்டத்தார், இரண்டு சமுதாயம், இரண்டு ஊரார்களுக்கு இடையிலே கூட பிரச்சனைகள் ஏற்பட்டு சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இப்ப இந்த நேரத்திலே இந்த ச சச்சரவுகளிலே இந்த பிரச்சனைகளிலே தொடர்பு இல்லாத மூன்றாவது நிலையிலே இருக்கக்கூடியவர்கள், அதை கவனித்திருக்க கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அதனுடன் தொடர்பு இல்லாதவர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. பொதுவாக இரண்டு தரப்பாரிடத்திலே பிரச்சனைகள் ஏற்பட்டது என்று சொன்னால் அவர்கள் நீதிமன்றத்திற்கோ காவல் நிலையத்திற்கோ செல்வார்கள். காவல் நிலையமும் நீதிமன்றமும் முதலில் அவர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் இரு தரப்பாருக்கு இடையிலே சமாதானம் ஏற்படுத்தக்கூடிய செயலை தான் செய்வாங்க. ரெண்டு பேரும் இணக்கமா போவாங்க, பிரச்சனையை பெருசாக்காதீங்க. இதன் மூலமாகத்தான் ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஒரு சகஜமான நிலைக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு செல்ல முடியும். மனிதனுக்கு அது பலன் தரக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கக்கூடிய காரணத்தினால இணக்கத்தை ஏற்படுத்துவதை தான் எல்லாரும் விரும்புறாங்க. இப்ப மனிதர்களுக்கு நலனை தரக்கூடிய சட்டத்திட்டங்களை கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கமும் இது இரண்டு தரப்பார்களுக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சச்சரவுகளை வந்து தீர்த்து வைப்பதை, ரெண்டு பேருக்கு இடையிலே சமாதானம் செய்து இணக்கமாக்கி வைப்பதை ஒரு நல்ல செயலாக இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துகிறது. அந்த செயல் நல்ல செயல் மட்டுமல்ல, அது இறைவனுடைய அருள் கிடைக்கக்கூடிய செயலாகவும் இறைவனுடைய கூலியை பெற்றுத்தரக்கூடிய செயலாகவும் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை அந்த மக்கள் மத்தியிலே செயல்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு சொன்னா, ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனைன்னு சொன்னா அதை வளர்த்து விடுவதற்கு நம்ம முயலக்கூடாது. ரெண்டு பேருக்குமே சமாதானப்படுத்துவதற்கு முயலணும். சில பேர் அதை எனக்கு எதுக்குடா வம்பு, நமக்கு எதுக்கு வம்பு, ஏன் இந்த பிரச்சனை நம்ம ஈடுபடணும், அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க நம்ம கவனிக்காத மாதிரி போயிடும் அப்படின்னு சில பேர் போகக்கூடிய நிலைமை இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சுயநலனாக நடப்பதையும் இஸ்லாமிய மார்க்கம் கண்டிக்கிறது. இந்த மாதிரி சுயநலனாக இருந்து பொதுநலன் அந்த எண்ணம் இல்லாம நமக்கே வம்பு என்று அதிலிருந்து விலகி செல்வதையும் வந்து இஸ்லாமிய மார்க்கம் ஏற்றுக்கொள்ளல. ஒரு சச்சரவு பிரச்சனைகள் வருது என்று சொன்னால் அந்த இரண்டு தரப்பாருக்கு இடையிலே இணக்கத்தை ஏற்படுத்தி சமாதானப்படுத்துவதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சிறந்த செயலாக வலியுறுத்துகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நம்பிக்கை கொண்டோர்ல ரெண்டு பிரிவினர் சண்டையிட்டு கொண்டால் ஒயின் தாயிஃபத்தானி மினல் மோமின நக்குத்ததலு ஃபாஸ்லிஹு பைனஹுமா, ரெண்டு கூட்டத்தார், ரெண்டு பேருமே நம்பிக்கை கொண்டவர்கள், ரெண்டு பேருமே மூமின்களா இருக்கிறார்கள், ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வருது, ரெண்டு பேரும் பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னு சொன்னா யாருக்கு பாதிப்பு? ரெண்டு பேருக்குமே பாதிப்பு தான். ரெண்டு பேருமே அதனால் பாதிக்கப்படுகிறார்கள். ரெண்டு பேருமே நமக்கு வேண்டப்பட்டவர்கள் தான். ரெண்டு பேருமே நம் நம் நாம் வந்து விரும்பக்கூடிய மக்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்களே, நாம கவனிக்காம போவோம் அப்படின்னு நம்ம போகக்கூடாது. அல்லாஹ் ரப்ப என்ன சொல்றான்? இரண்டு பிரிவினர், இரண்டு கூட்டம் மூமின்கள் சண்டையிட்டுக் கொண்டால் நீங்கள் அவர்களுக்கு இடையிலே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள், அதுதான் சிறந்தது. இன்ன இன் பாஸ் இஹ்தாஹுமா அலல் உஹ்ரா காத்திலுல்லதி தபிகி ஹத்தா தஃபிய இலா அம்ரில்லா. அதுல ஒரு கூட்டம் என்ன பண்றாங்க, நாங்க சமாதானத்துக்கே வரமாட்டோம், நாங்க இப்படிதான் இருப்போம், நாங்க பிரச்சனையை பெருசாக்கு தான் நினைப்போம், நாங்க வரம்பு மீறுவோம், அநியாயம் தான் செய்வோம்னு சொல்லி ஒரு கூட்டம் இருந்தா என்று சொன்னால், ஒருத்தர் ரெண்டு பேரும் சண்டை போடுறான், ஒருத்தர் சமாதானப்படுத்துறது சம்மதிச்சிடறான், இன்னொருத்தர் என்ன பண்றான், நான் சமாதானத்துக்குலாம் வர முடியாது, நான் இப்படிதான் பண்ணுவேன், அவன் அவனு அவனு அவன் திரும்ப அடிக்க போறான். திரும்ப அடிக்க போனான் என்று சொன்னால், திரும்ப வரம் மீறினான் என்று சொன்னால், நாம செய்ய நடுநிலையா இருக்கக்கூடியவர்கள், அதை கவனிக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய செயல் என்னன்னு சொன்னால், எவன் வரம்பு மீறுகிறானோ அவனுக்கு எதிராக நம்ம சண்டை போடணும், எவன் அடிக்கிறானோ அவனை நம்ம அடிக்கணும். ஏன் நடுநிலையான ஆட்கள் வந்து அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். எது வரைக்கும் செய்யணும்? அவன் சமாதானத்திற்கு வரணும். அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று சமாதானத்திற்கு வர்றது வரைக்கும் அவன் மீது நீங்கள் சண்டையிடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்ப பையன் பையன் பாத் வாஸ்லிஹ் பைனகுமா பில்லதுலி வாக்சிது. அவன் சமாதானத்துக்கு வந்துட்டான்னு சொன்னா நீங்க நீதி நீதியை நிலைநாட்டுங்க, இணக்கத்தை ஏற்படுத்துங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்சிதீன். நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சினீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வை அஞ்சி இந்த செயலை செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் அல்லாஹ்வுடைய அருள் செய்யப்படுவீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்.
ரெண்டு பேரும் பிரச்சனை பண்றாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா நாம செய்ய வேண்டிய, அதை கவனிக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய செயல் என்ன? ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்தப்பா நீ சண்டை போடாத, என்ன பிரச்சனை கேட்டு ரெண்டு பேர்த்தையும் பேசி சமாதானப்படுத்த முயற்சி பண்ணணும். ஒருத்தர் சமாதானத்துக்கு சம்மதிச்சுட்டான், இன்னொருத்தர் என்ன பண்றான், அதெல்லாம் முடியாது, நான் அப்படிதான் இருப்பேன் அப்படி திரும்ப எகிர்றான், திரும்ப அநீதி இழைக்கிறதுக்கு முயல்றான், வரம்பு மீறான்னு சொன்னா அதை தீர்த்து வைக்க நினைக்கக்கூடியவர்கள் யார் வந்து வரம்பு மீறுகிறார்களோ அவர்கள் மீது சண்டையிடணும், அவர்கள் மீது தாக்குதல் தொடுக்கணும். அவர்கள் எது வரைக்கும் அவன் சரியான முறைக்கு வரணும். நாம என்ன பண்ணணும், அவனு கூட சேர்ந்து நம்ம இன்னொருத்தர் கூட சண்டைக்கு போயிடக்கூடாது. இல்லைன்னா இவனு கூட சேர்ந்து அவனு கூட எவன் நீதியா இருக்கிறானோ அவனுக்கு ஆதரவாக பேசி இவன் நீதியின் பக்கம் வர்றது வரைக்கும் நம்ம போராட வேண்டும், போரிட வேண்டும் என்று சொல்லி சண்டையிட வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அப்படி செய்யறது வந்து நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கக்கூடிய செயல். நம்ம சாதாரணமா நினைச்சு, நம்ம வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் இந்த உலகத்துல உள்ள அந்த நன்மையை நம்ம எதிர்பார்த்து எந்த காரியத்தையும் செய்யல, எல்லாமே மறுமையை எதிர்பார்த்தான். அல்லாஹ்வுடைய கூலி மறுமையில கிடைக்கும் தான் நம்ம செய்யறோம். அப்ப இந்த உலகத்துல ஒரு சமாதானத்திற்காக நம்ம செல்லும் பொழுது அதனால நமக்கு பாதிப்பு வரலாம். அந்த பிரச்சனையின் மூலமாக நமக்கு ஏதாவது பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும். அதை கண்டு நம்ம தயங்கி ஒளிஞ்சு போயிடக்கூடாது, ஒதுங்கி போயிடக்கூடாது. இங்க பிரச்சனையினால நமக்கு பாதிப்பு வந்தாலும் அல்லாஹ்வுடைய கூலி மறுமையில கிடைக்கும் என்பதற்காக நம்ம நீதியோடு நடக்கணும். சண்டை சச்சரவு ஈடுபடக்கூடியவர்களை சமாதானப்படுத்துவதற்கு கண்டிப்பாக முயல வேண்டும். அவனுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் முயல வேண்டும். இந்த வசனம் எப்போ அல்லாஹ் இறக்குறான் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல இந்த மாதிரி பிரச்சனை ஒரு சம்பவம் நடக்குது. அப்துல்லா இப்னு உபை என்று சொல்லக்கூடிய ஒரு ஒருவன் அவர் வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்கு போறார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன அவரிடம் அழைத்து செல்லுங்கள், யாரிடம்? அப்துல்லா பின் உபையிடம் என்னை அழைத்து செல்லுங்கள் என்று மக்கள்கிட்ட சொல்றாங்க, தன்னுடைய தோழர்கள்ட்ட முஸ்லிம்கள்ட்ட சொல்றாங்க. ஒண்ணு ரசூல்லா ஒரு கழுதையின் மீது ஏற்றி அந்த பிரச்சனை நடக்கக்கூடிய அந்த அப்துல்லா பின் உபைகிட்ட பேசுறதுக்காக ரசூல்லா அழைச்சிட்டு போறாங்க. ரசூல்லா எனக்கு என்னன்னு ஒதுங்கி இருக்குல்ல, ஏதோ சம்பவம் ஏதோ பிரச்சனைகள் இருக்கு போல அந்த மனிதர் மூலமா. அப்ப அந்த மனிதர்கிட்ட நம்ம போய் பேசி பார்ப்போம், அதன் மூலம் ஏதாவது சமாதானம் வருதான்னு சொல்லி ரசூல்லா புறப்படுறாங்க. கழுதையில் ஏறி புறப்படுறாங்க. பின்னாடி முஸ்லீம்களும் போறாங்க. போற பாதை வந்து உவர் நிலம், அந்த சதுப்பு நிலம், தொழில்கள் நிறைந்த அந்த நிலமா இருந்தனால அந்த சகதிகள்லாம் பட்டிருக்கு போல அந்த கழுதை அந்த மக்கள் மேல. அப்ப அந்த அந்த மனிதரை போய் சந்திக்கிறதுக்கு ரசூல்லா அருகில் போகும் பொழுது அந்த மனிதர் சொல்றாரு, தூரப்போன்னு சொல்றாரு, விலகி போ, பக்கத்துல வராதீங்க, கழுதையினுடைய துர்நாற்றம் என் மீது எனக்கு வீசுது, எனக்கு கஷ்டமா இருக்குது, குமட்டுதுன்னு சொல்றாரு போல. இந்த கழுதையினுடைய உன்னுடைய கழுதையினுடைய துர்நாற்றம் என்னை கஷ்டப்படுத்துது, துன்புறுத்துகிறது, தூரப்போன்னு யாரை பார்த்து சொல்றாரு அந்த ஆளு? ரசூல்லா பார்த்து சொல்றாரு. சொன்ன உடனே சஹாபாக்களுக்கு கோவம் வந்துரு, கூட வந்த முஸ்லிம்களுக்கு கோவம் வந்து, எப்படி ரசூல்லா பார்த்து தூரப்போன்னு சொல்லலாம்னு சொல்லி, ஓ உன்னை விட கழுதை நல்ல வாசனையா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் சொல்றாங்க.
ரசூல்லாவுடைய கழுதையை பார்த்து துர்நாற்றம் வீசுது தள்ளி போன்னு சொல்லி சொன்ன உடனே ரசூல்லாவுடன் வந்த தோழர்கள் சொல்றாங்க, கழுதையை விட ஒன்றுதான் வாச நாத்தம் ஜாஸ்தியா அடிக்குது, உன்னை விட கழுதை நல்ல வாசனையா இருக்குங்கிற மாதிரி இவங்க எதிர் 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 தரப்புல வந்து சத்தம் போடுறாங்க. அவங்க திட்டுற வசை பாடுறாங்க. பாடின உடனே அந்த மனிதர் அந்த அப்துல்லா பின் உபையுடைய கூட இருந்த மக்கள் என்ன பண்றாங்க, அவங்க திரும்ப இவங்களை சத்தம் போடுறாங்க, திரும்ப இவங்க சத்தம் போடுறாங்க. மாறி மாறி அவங்களுக்கு இடையில வாக்குவாதம் காரசாரமா போய் கடைசியில என்ன ஆகுது, ஒருத்தர் ஒருத்தர் கற்களை தூக்கி தாக்குறாங்க, செருப்புகளை தூக்கி வீசுறாங்க, கம்பு குச்சிகளை தூக்கி வீசுறாங்க, கையால ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி கொள்கிறாங்க. அந்த நிலைமைக்கு போயிருது. போன உடனேதான் அந்த நேரம் அல்லாஹ் என்ன பண்றான், இந்த வசனத்தை இறக்குறான். ரெண்டு பேரும் நம்பிக்கை கொண்டவர்கள், நீங்க நம்பிக்கை கொண்ட கூட்டம் ரெண்டு பேரும் சண்டையிட்டாங்கன்னு சொன்னால் நீங்க என்ன பண்ணணும், சமாதானம் பேச முயலுங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போடாதீங்க. நீங்க இந்த பக்கம் உள்ளவங்க அந்த அவர் உறவினர்னு சொல்லி அவருக்கு சப்போர்ட்டா பேசாதீங்க, இங்க உள்ளவங்க இவங்க சப்போர்ட்டா பேச, எது நியாயம்னு பாருங்க, எது நீதினு பாருங்க, அந்த நீதியின் பக்கம் நீங்க போயிருங்க. அந்த மனிதர் அப்துல்லா பின் உபையோட இருக்கக்கூடிய மக்கள் எது நீதின்னு பார்த்து அவர் சைடு தப்புன்னு சொன்னா எல்லாரும் இங்க வந்துருங்க. இங்க வந்து நீங்களும் சேர்ந்து அவர் சத்தம் போட்டீங்கன்னு சொன்னா அவன் என்ன பண்ணாரு, அவரு நம்ம ஒத்தையில இருக்கிறோம், எல்லாருமே நமக்கு எதிராக போயிட்டாங்க, நம்ம செய்த தப்புதான் உணர்ந்து அவர் நீ சரியான நிலைக்கு வந்துருவாரு, அது சரியான பாதைக்கு வந்துருவாரு. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்கி வந்துட்டாருன்னு சொன்னா அது உங்களுக்கு அருள் செய்யக்கூடிய காரியமாக போயிடும் சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்துல இந்த வசனத்தை இறக்கியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப ரெண்டு கூட்டம் சண்டையிடும் போது ரசூலுல்லாஹ் எனக்கு என்னன்னு பார்த்துட்டு ஒதுங்கி போகல, நம்ம மார்க்கத்தை சொல்லுவோம், நம்ம மார்க்க சம்பந்தமான செய்திகளை சொல்லுவோம், இங்க இருந்துட்டு யார்ட்டையும் அறிவுரையை சொல்லி விட்டுருவோம் அப்படின்னு நம்ம ரசூலுல்லாஹ் நினைக்கல. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, இங்க இருந்து பயணிச்சு போய் சொல்ல போறாங்க. இதே மாதிரி இன்னொரு சந்த சந்தர்ப்பத்திலையும் கூபாவாசிகளுக்கு இடையில சண்டை நடக்குது. கூபாவாசிகளும் இதே மாதிரிதான் இரு தரப்பினரும் மாறி மாறி கற்களால் தாக்கி கொள்றாங்க. நிறைய பிரச்சனைகள் ஒரு நல்ல சண்டை சச்சரவு அதிகமாகி கொண்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ்க்கு தகவல் கிடைக்குது. கிடைச்ச உடனே ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, என்ன அந்த பகுதிக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க. நான் நமக்கு என்ன, நாம ஏன் போனோம், நம்ம போனோம் நம்ம ஏன் சேர்த்து போட்டு அடிச்சு போடக்கூடாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஒதுங்கி போகல. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அந்த இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போங்க, நான் அவங்களுக்கு இடையில சமாதானம் பண்ணி வைக்கிறேன், என்னை அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட சொன்னதாக செய்திகள் நம்ம பார்க்க முடியுது. அந்த அந்த கூட்டத்திடம் போய் சமாதானம் பேசுவதற்கு ரசூலுல்லாஹ் முயன்றிருக்கிறாங்க. அப்ப ஒரு பிரச்சனை ரெண்டு பேருக்கு இடையில வருது, இரண்டு தரப்பார் இடத்துல வருது, ரெண்டு கூட்டத்திடத்துல வருதுன்னு சொன்னா நாம செய்ய வேண்டிய செயல், மூன்றாவது நிலையில் இருக்கக்கூடியவர்கள் நாம செய்ய வேண்டிய செயல், அதை கவனிக்கக்கூடிய நாம் செய்ய வேண்டிய செயல் என்னன்னு சொன்னா ரெண்டு பேருக்கு இடையில இணக்கத்தை ஏற்படுத்தணும். அது ஒரு சிறந்த செயலாக இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துகிறது. அதை கண்டு காணாம நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது. அது ஒரு சுயநலமான பண்பு, அது பொதுநலமான பண்பிற்கு எதிரானது என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வந்து ஒரு வலியுறுத்துகிறது. இணக்கத்தை ஏற்படுத்துவது சிறந்த செயல். சில நேரங்கள்ல சில இஸ்லாம் வந்து நமக்கு தடுத்திருக்கக்கூடிய வெறுக்கத்தக்க காரியம் என்று சொல்லக்கூடிய காரியங்களை கூட இந்த இணக்கம் ஏற்படுத்துறதுக்காக செய்யறதுக்கு அனுமதிக்குது. சில காரியங்கள் வந்து சாதாரண நேரத்துல நம்ம செய்யறதுக்கு இஸ்லாமிய மார்க்கம் வந்து அது செய்யாதீங்கன்னு தவிர்க்க சொல்லுது. ஆனா அதே செயலை வந்து ரெண்டு பேருக்கு இடையில சண்டையா இருக்குதா, ரெண்டு ரெண்டு தரப்பா இருக்கிற பிரச்சனை வருதா, ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு அந்த செயலை நீங்க செய்யலாம்னு சொல்லுது. என்ன என்ன மாதிரி செயல்னா ரகசியம் பேசுறதை சொல் சொல்றாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரகசியம் என்ன என்ன அது ரெண்டு பேருக்கு இடையில வந்து யாருக்கும் தெரியாம இருந்து பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அந்த இன்னைக்கு நம்ம ஸ்லாங்ல சொல்லுதான் கழுவி குடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பேசுறதை வந்து இஸ்லாம் வந்து தடுக்குது. இந்த மாதிரி ரகசியம் பேசுறத, தேவையற்ற காரியங்களை, வீணான காரியங்களை பேசுறதை வந்து வெறுக்கத்தக்க, அல்லாஹ் வெறுக்கத்தக்க காரியம் சொல்லி இஸ்லாம் சொல்லுது. அந்த காரியத்தை செய்யாதீங்கன்னு சொல்லுது. ஆனா அப்படிப்பட்ட காரியத்தை கூட எப்ப செய்யலாம்? ரெண்டு பேரும் இணக்கம் ஆகணும், ரெண்டு பேருக்கிட்ட சமாதானம் வரணும்னா ரகசியம் பேசலாமா? ரகசியமா இவர்கிட்ட போய் நீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட சொல்லலாம், அவர்கிட்ட போய் நீங்க அவர் கூட சேர்ந்து இருங்கன்னு சொல்லி ரகசியமா சொல்லலாம். இப்படி ரெண்டு பேருக்கு சமாதானம் பேசுவதற்கு, ரெண்டு பேரும் இணக்கமா ஏற்படுத்துவதற்கு, நல்லிணக்கத்தை உண்டாக்குவதற்கு நாம ரகசியத்தை பேசணும்னு சொன்னா அது அந்த நேரத்துல வந்து அது மோசமான காரியமா அல்லாஹ் எடுக்காம அது வந்து அல்லாஹ்விடம் மகத்தான கூலியை பெற்று தரக்கூடிய காரியம் சொல்லி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மற்ற நேரங்கள்ல ரகசியம் பேசுறத வெறுக்கத்தக்க காரியம் சொல்றான். ஆனா அதே நேரம் இந்த ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக ஒருத்தர் இந்த காரியத்தை செய்தார் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடம் மகத்தான கூலியை பெற்று தரும் சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஆனா அது எப்படி செய்யணும்? சுயநலனுக்காக செய்திடக்கூடாது. நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வச்சா நமக்கு ஏதாவது இந்த உலகத்துல லாபம் கிடைக்கும், பிரிஞ்சிருந்தா நமக்கு நஷ்டமா இருக்கும், சேர்ந்திருந்தா நம்ம ஏதாவது பொருளாதார நிலைமை கிடைக்கும், ஏதாவது வேற ஏதாவது சலுகை, ஏதாவது சொகுசு வாழ்க்கை ஏதாவது கிடைக்குங்கிறதுக்காக வேண்டி நம்ம சேர்த்து வைக்கணும்னு நினைச்சிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி செய்யணும். அதுதான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய திருப்தியை தாலிக்கத்திகாக மர்லாத்தில்லாஹி ஃபஸௌஃப நௌதீஹி அஜ்ரன் அலீம். அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி ஒருவர் இந்த காரியத்தை இரண்டு பேருக்கு இடையில இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியத்தை செய்தார் என்று சொன்னால், மக்களுடைய நல்லிணக்கம் ஏற்படுத்தக்கூடிய காரியத்தை செய்தார் என்று சொன்னால் அல்லாஹ் வந்து அவருக்கு மகத்தான கூலியை வழங்குவான் என்று அல்லாஹ் ரப்பல் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டு நாலாவது அத்தியாயம் நூத்தி பதினாலு வசனத்துல சொல்லி காட்டுறான். அப்போ வந்து இது வந்து சாதாரண நேரத்துல ரகசியம் பேச தடுக்கப்பட்டாலும் இந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக நம்ம ரகசியம் பேசலாம். அதே மாதிரி பொய் பேசுறோம். பொய் வந்து நம்ம நரகத்திற்கு இழுத்து செல்லக்கூடிய ஒரு விஷயம். நம்ம பொய் சொல்லக்கூடியவர்களா இருந்தோம்னு சொன்னா நம்மள அது நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்துரும். அப்படிப்பட்ட அந்த பொய்யை கூட ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்காக, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்து ரெண்டு பேரும் வந்து இணக்கமாவதற்காக நாம செய்தோம் என்று சொன்னால் அதை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொய்யராக எடுத்துக்கொள்ள மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பரஸ்பரம் பிணக்கு கொண்ட ரெண்டு தரப்பா இருக்கு, ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சு போய் இருக்கிறாங்க, ரெண்டு கூட்டம் பிரிஞ்சு போயிருக்கு, ரெண்டு பேருக்கு இடையில நல்லதை சொல்றோம், நல்லதை புனைஞ்சு சொல்றோம். எப்படி இப்ப இவன் ஒருத்தர் ரெண்டு பேரும் பிரச்சனை, இவர்கிட்ட போய் சொல்றோம், அவன் உன்னை பத்தி எப்படிலாம் சொன்னான் தெரியுமா, எவ்வளவு நல்ல விதமா சொன்னான், உன்ன மாதிரி ஒரு ஆள் உண்டா, நீங்க அவன்கிட்ட போய் சண்டை போட்டு இருக்கிறீங்க, உங்ககிட்ட வேணா ஏதாவது கோவத்துல பேசிருக்கலாம், ஆனா தனிப்பட்ட முறையில உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா பேசுறான்னு சொல்லி இவர்கிட்ட போய் சொல்லலாம். அவர்கிட்ட போய் சொல்றான், நான் அவர்கிட்ட பேசினப்பா, அவர் உன் மேல ஒரு வருத்தமும் இல்ல, உன் மேல ரொம்ப மரியாதையா இருக்காருன்னு இவர்கிட்ட போய் அவர் நினைச்சாலும் நினைக்கலையோ நாம இப்படி புனைஞ்சு சொல்லலாம். ஏன் இப்படி சொல்லும் போது என்ன இப்படியா நினைச்சாரு, சார் நான் தேவையில்லாம அவர்கிட்ட சண்டை போட்டேன்னு இவர் நினைக்கலாம், அவர் அப்படி நினைச்சு ரெண்டு பேருக்கு இடையில வந்து பரஸ்பரம் உறவு பழையபடி உண்டாவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இப்ப இப்படி ஏற்படுவதற்கு நாம பொய் சொன்னா கூட இந்த பொய்யை மக்களிடையே சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடியவன் பொய்யன் அல்லன்னு ரசூலுல்லாஹ் சொல்றான். இப்படி செய்யறது பொய் கிடையாது. இப்படி செய்யக்கூடியவனை நம்ம பொய்யன்னு சொல்லிடக்கூடாது. அவன் நல்லதுக்கு வேண்டி செய்யறான். ரெண்டு பேருக்கும் இடையில வந்து நல்லது நடக்கணும், நன்மை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யறான். அப்படி செய்யறதுனால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை வந்து பொய்யனா எடுத்துக்கொள்ள மாட்டான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றான். இவன் பொய்யன் கிடையாது, ஏன் அவன் நல்ல காரியம் செய்திருக்கிறான். நல்ல காரியம். ஏன்னா இன்னொரு விஷயம், ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு சொன்னா பிரிஞ்சிருந்தாங்க அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து மன்னிப்பு கொடுக்க மாட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருந்தால் அவர்கள் அல்லாஹ் வந்து திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அல்லாஹ்வோட வந்து இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் எடுத்து காட்டப்படுமா. அப்படி எடுத்து காட்டப்படும் பொழுது யாரெல்லாம் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கானோ அவனுக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுக்க மாட்டான், நான் மன்னிப்பு வழங்க மாட்டேன்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிடுவான். மகத்துவம் புரிஞ்சு அல்லாஹ் தனக்கு இணை வைக்காத எல்லாரையும் மன்னிச்சிருவான். ஆனா வந்து யார் ஒருத்தர் தன்னுடைய சகோதரருடன் பகைமை பாராட்டுகிறாரோ அவரை அல்லாஹ் மன்னிப்பதில்லை, அவரை இணக்கமாகும் வரை நீங்க எதிர்பாருங்கள்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கும் பொழுது அவங்களுக்கு இடையில நம்ம இணக்கத்தை ஏற்படுத்துறோம்னா என்ன ஆகும்? அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கும். இப்ப அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைத்தால், அந்த ரெண்டு பேருக்கு மன்னிப்பு கிடைத்தால், அந்த மன்னிப்பை கிடைப்பதற்கு காரணமா இருந்த அந்த மனிதருக்கு இணக்கத்தை ஏற்படுத்தியவருக்கும் மன்னிப்பு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு. அப்ப நாம செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைப்பதற்கு கூட இந்த காரியம் ஒரு காரணமா நமக்கு அமைஞ்சிரும். இந்த காரியங்கள் வந்து நமக்கு வந்து நாம செய்யக்கூடிய பாவங்களுக்கான ஒரு பரிகாரமா போயிடும். ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் சண்டை போட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இடையில வந்து நாம வந்து இணக்கத்தை ஏற்படுத்தினா அதுல வந்து நமக்கு வந்து நன்மை இருக்கு. நமக்கு நம்ம செய்யக்கூடிய பாவத்தை எல்லாம் மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகள் இருந்து நம்ம பார்க்க முடியுது. அப்ப இந்த இணக்கம் ரெண்டு பேருக்கு இடையில ஏற்படுவதற்கு ஒவ்வொருத்தரும் முயற்சி. இது ஒரு சாதாரண காரியம் இல்லை, அல்லாஹ்வோட கூலியை பெற்று தரக்கூடிய காரியம், நன்மையை பெற்று தரக்கூடிய காரியம் என்பதை நம்ம விளங்கி சமாதானம் பேச முயலணும். ரெண்டு பேருக்கு இப்ப ஒரு கடன் கடன் வாங்கி ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வருது, கடன் வாங்கி ஒரு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வருது, நாம கவனிக்கிறோம், மாறி மாறி சண்டை போ- கடன் கொடுத்தவர் கடன் வாங்கியவரை வந்து திட்டுறதுக்கு, சத்தம் போடுறதுக்கு, பேசுறதுக்கு உரிமை இருக்கு. அப்படி பேசும் பொழுது நாம கவனிக்கிறோம். கவனிக்கும் பொழுது நாம கடன் கொடுத்தவர்கிட்ட சமாதானம் பேசலாம். நீங்க கொஞ்சம் ஒரு டைம் கொடுங்க, கொஞ்சம் அவருக்கு வந்து உதவி செய்யுங்க, அவர் இந்த இயலாத நிலையில இருக்கிறாரு அப்படின்னு அவர்கிட்ட பேசி அந்த கடனை குறைத்து வாங்குவதற்கு முயற்சி செய்தோம்னா அதுக்கும் அல்லாஹ்வோட நம்ம கூலி கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரசூல்லா பள்ளிவாசல்ல ரெண்டு பேரும் சத்தம் போட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை ச- சண்டை போட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆளு கஅப் இப்னு மாலிக், இவர் வந்து கடன் கொடுத்திருப்பாரு போல அந்த மனிதருக்கு. இவர் கடன் கொடுத்தவர் கடனை தராம அவரு அஹ், நாளை இழுத்ததுனால என் கடனை தான் சொல்லி பள்ளிவாசல்ல இருந்து மாறி நல்ல சத்தம் போடுறாரு. சத்தம் போட்டோன்னே ரசூல்லா அங்கிருந்து எட்டி பாக்குறாங்க. பார்த்துட்டு காபு அப்படின்னு கூப்பிடுறாங்க, காபு இப்னு மாலிக் அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே அந்த மனிதர் இதோ வந்து நல்லா தூதரேன்னு சொல்லி ரசூல்லாட்ட வர்றாங்க. ரசூல்லாட்ட வந்த உடனே ரசூல்லா சொல்றாங்க, நீங்க அந்த மனிதருக்கு சைகை மூலமா சொல்றாங்க, கடன்ல பாதியை தள்ளுபடி பண்ணிருன்னு சொல்றாங்க. கடன்ல நீ எவ்வளவு ஒரு லட்ச ரூபாய் கடன் கொடுத்துருக்கிறியா, அந்த கடனுக்காக அவனை கஷ்டப்படுத்தாத, அவன் இயலாத நிலையில இருக்கிறான், முடியாத நிலையில இருக்கிறாரு, அதனால நீங்க அவருடைய கடன்ல பாதியை தள்ளுபடி பண்ணிருங்க, ஒரு லட்ச ரூபாய் ஐம்பதாயிரம் தள்ளி தள்ளுபடி பண்ணிருங்க என்று சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த மனிதர்கிட்ட கட்டளையிடுகிறாரு. ஒண்ணு அந்த மனிதர் என்ன பண்றாரு, அப்படியே செய்கிறேன் அவ்வாறே செய்கிறேன் என்று சொல்லி அந்த மனிதர் அந்த கடன் பெற்ற இப்னு அபி ஹத்ரத் என்று சொல்லக்கூடிய ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க என்ன பண்றாங்க, எழுந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருக்கு பாதியை தள்ளுபடி பண்ணிட்டாருப்பா, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது, பாதியா நீ கெட்டிரு அப்படின்னு சொல்லி அந்த மனிதரை சமாதானப்படுத்தி அனுப்பியதாக செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அப்ப கடன் கொடுத்தா கூட ரெண்டு பேருக்கிட்ட பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னா நாம செய்ய வேண்டிய அதை கவனிக்கக்கூடிய மக்கள், பொதுவான மக்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா அதை கடன் கொடுத்தவர்கிட்ட நம்ம சமாதானம் பேசணும். அவருக்காக வேண்டி கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் நேரம் கொடுங்க. சில நேரங்கள்ல வந்து அது முழுமையா தள்ளுபடி பண்ணதுக்கு கூட ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா கடன் கடனை கொடுத்து அதை வாங்குறது தர்றதுக்கு வசதி இல்லாத ஒருவருடைய கடனை வந்து கடன் கொடுத்து தள்ளுபடி பண்ணா அவருக்கு மறுமையில மிகப்பெரிய நன்மை கிடைக்குது. சாதாரண விஷயம் கிடையாது, அதிகமான நன்மையை பெற்று தரக்கூடிய காரியமா அது இருக்கிறது என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதனால சில சஹாபாக்கள் வந்து அதை தள்ளுபடி பண்ணிருக்கிறாங்க. இந்த மாதிரி சில ஒரு சஹாபியை பார்த்தோம்னா அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அடிக்கடி இந்த மாதிரி செய்யக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க. கடனை வந்து கொடுப்பாங்க, கொடுத்து அந்த மனிதன் தர்றதுக்கு வசதி இல்லாதவங்களா இருந்தாங்கன்னா அதை கடனை தள்ளுபடி செய்யக்கூடியவர்களாகலாம் சில சஹாபா சஹாபாக்கள் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி கடன் வாங்கியவர் மரணித்து விட்டு அவருடைய ஜனாசா கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் அடக்கம் பண்ண மாட்டாங்க. அந்த நேரத்துல நான் அந்த கடனை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அதற்கு பிறகு அந்த ஜனாசா தொழுவதற்கான உதவியெல்லாம் சில சஹாபாக்கள் செய்திருக்கிறாங்க. அப்ப அந்த பிறருடைய கடனை தள்ளுபடி செய்வதற்கு கூட ஆர்வமுடையவர்களாக சஹாபாக்கள் இருந்திருக்காங்க. அப்ப கடனாளியாக நம்ம இருந்தா கடன் கொடுத்து கடன் வாங்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருவருக்கிடையே வந்தால் கூட அதை பொதுவாக இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி அவர்களுடைய நீதி நிலைநாட்டணும். அதுல வந்து இணக்கத்தை உண்டு பண்ணணும். சண்டை நம்ம இவனுக்கு இவன்கிட்ட போய் கொஞ்சம் போட்டு கொடுத்து அவன்கிட்ட போய் கொஞ்சம் போட்டு கொடுத்து ரெண்டு பேரையும் பிரிஞ்சு போக வச்சு எப்படி ஒரு ரூபா தராம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இவன்கிட்ட போட்டு சொல்றது, நீ எப்படி அவன் இவ்வளவு பேச அப்புறம் நீ கொடுக்கணுமான்னு சொல்லி இவன்கிட்ட போய் பேசி பிரிச்சு விட்டுறக்கூடாது. இது பெரிய பாவமா போயிடும். பெரிய பாவம் எப்படி வந்து சில காரியங்கள் வந்து மக்களுக்காக வேண்டி நம்ம செய்யறது பெரிய பாவமா போயிருமோ, மறைவான இணைவு மாதிரி போயிருமோ, அதே மாதிரி ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையை உண்டாக்கி சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி விடுறதும் பெரிய பாவமா போயிடக்கூடாது. நாளை மறுமையில நமக்கு வந்து அது அல்லாத கூலியை பெற்று தராம போயிடும். அப்ப கூலியை பெற்று தரக்கூடிய மகத்தான நன்மையை பெற்று தரக்கூடிய காரியமா இருக்கிறது வந்து ரெண்டு பேருக்கு இடையில வந்து சச்சரவுகளை, இப்போ கணவன் மனைவி இருக்கிறாங்க, அவங்களுக்கு இடையில பிரச்சனை வரும். அந்த பிரச்சனைகளையும் வந்து குடும்பத்தார் வந்து பேசி அதை சமரசம் பண்ணி அதை தீர்த்து வைக்கணும். அதை கண்டு காணாம விட்டுறக்கூடாது. அவங்களுக்கு இடையில நன்மையான காரியங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய வகையில ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரையும் தனியா அதான் நம்ம பண்றாங்க. கணவன் மனைவி பிரச்சனை கவுன்சிலிங் பண்றாங்க. ரெண்டு பேரும் சமாதானம் போறதுக்கு தான் அவ்வளவு முயற்சி நம்ம எடுக்க வேண்டும். உடனே அவங்களை பிரிச்சு விட்டுறக்கூடாது. இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அப்ப எந்த ஒரு பிரச்சனைகளிலும் வந்து இரு தரப்பார்களுக்கு இடையிலே வந்து சமாதானம் பேசுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயலும். அதுல சம்பந்தப்படாதவர்களா இருந்தால் கூட இல்லைன்னா அந்த சம்பந்தப்பட்டவர் நம்ம நம்மளோட தொடர்புடையவர்கள் சண்டையிட்டு கொண்டிருந்தால் கூட அதனால அவங்களுக்கு ரெண்டு பேருடைய பாதிப்பு வரும், அவர்களை நாம சமாதானப்படுத்தி விடுவோம் என்று சொல்லி அந்த இணக்கம் ஏற்படுத்தக்கூடிய, நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த செயலிலே நாம இறங்க வேணும். அது நமக்கு நாளை மறுமையிலே அதிகம் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக இருக்கிறது. இதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி இருப்பானா என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹித்.